அறிவுறுத்தல்கள் தான் பள்ளி இல்லை பொதுவாக பள்ளி கொடுத்த பிறகு அங்கே இருக்கின்ற ஆசிரிய பெருமக்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஸ் நாங்கள் கொடுக்கறது வழக்கம் குறிப்பாக மழை பெய்யும் பொழுது தண்ணி ஏதாச்சும் தேங்குச்சுனா இமீடியட்டாக கிராமப்பகுதியாக இருந்தால் அங்கே இருக்கின்ற பிடிஓ மூலமாக அங்கே இருக்கின்ற பம்புகளை வைத்து அந்த தண்ணிகளை உடனடியாக அகற்றிட வேண்டும் ஏற்கனவே ஒரு ஆழ்துறை மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது ப்ராப்பராக அதை மூடி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் மழை பெய்யும் போது எலக்ட்ரிசிட்டி சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கவனம் ரொம்ப தேவை ஏன்னா ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் போர்டிலேருந்து கூட நம்ம எதாச்சும் எலக்ட்ரிசிட்டி பயஞ்சிடக்கூடாதுங்கிற அளவுக்கு அது ரொம்ப அது கேர்ஃபுல்லாக அந்த ஏற்கனவே இருக்கிறது எப்போதுமே இந்த மாதிரி மழை காலத்தில் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்ஸை அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக வந்து இந்த விடுமுறை என்று வரும்பொழுது அந்தந்த கலெக்டர்ஸ்கிட்ட அந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த கலெக்டர்ஸ் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் என்ன சொல்லுது பள்ளிக்கல்வித்துறையை என்ன சொல்லுது என்று சொல்கிறதை காட்டிலும் அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்தப்பலும் அந்த கலெக்டர்ஸ் வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அது சார்ந்து தான் ஒவ்வொருத்தரும் முடிவு எடுத்துக்கணும் அரசியல் சார்ந்த சில கேள்வி சார் சொல்லுங்கள் சார் ஒரு டிவிசியில் வந்து அந்த நாற்பத்தொரு பேர் பேருக்கு மேலே உயிரிழந்துருக்கிறாங்க உண்மையிலே மனம் முடிந்து நீங்கள் கண்டிப்பாக முடியுது அதை கூட வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய எதிர்கட்சிகளை எப்படி சார் பார்த்துருக்கீங்க எல்லாமே நாடகம் நடிப்புன்னு சொல்லி உச்சரிக்கிறாங்க இது மாதிரி நிகழ்வுகளை இல்லை இப்போ பேசும்போது நான் அதான் நான் சொன்னேன் நான் உணர்ச்சிகளும் அறிவும் சார்ந்து இருந்து பேலன்சிங்காக தான் ஒரு பேச்சை அமைந்திட வேண்டும் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக ஒரு தமிழ் இனத்திற்காக சொல்லக்கூடியதாகவும் அதை நாம் பார்க்க வேண்டும் உணர்ச்சிகள் மட்டும் அதிகமாக அறிவு கொண்டு போய் இருந்தது என்று சொன்னால் அது வந்து விலங்குக்கு சமமானது அல்லது உணர்ச்சிகள் கம்மியாயிட்டு அறிவு மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னால் அது மரத்துக்கு சமமானது என்று எப்படி வள்ளுவன் சொல்லியிருக்காரோ அந்த குரலை தான் நான் மேற்கொண்டிருக்கேன் நான் பார்த்துருக்கேன் நான் என்ன பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம் மனுஷன் குறிப்பாக பேசும்போது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கள்ள கடவுளாக மாற்ற தெரிஞ்சவனுக்கு ஒரு மனிதனாக மாற மறந்துட்டான் அப்படிங்கிறது தான் என்னுடைய